திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக கதிரவேலு சண்முகம் குகதாசனின் பெயரை அறிவித்த தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சம்பந்தன் காலமானதால் நாடாளுமன்றத்தில் ஆசன வெற்றிடம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்தினால் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அறியப்படுத்தப்பட்டது. இதற்கமைய இறுதியாக இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பெறப்பட்ட விருப்பு வாக்குகளின் அடிப்படையில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராக கதிரவேலு சண்முகம் குகதாசன் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் 16,170 விருப்பு வாக்குகளை பெற்றுள்ள சண்முகம் குகதாசன் இரா சம்பந்தனின் மறைவை அடுத்து ஏற்பட்ட வெற்றிடத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகியுள்ளார்.